உண்மையிலேயே இந்த பிரபஞ்சத்தை கூட நம்மளால் பேச முடியுமா? இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பல சக்திகளை நம்மளால் அடைய முடியுமா? நம்ம நினச்சதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா? மனிதனுடைய சக்திக்கு மீறி அப்பாற்பட்ட சில விஷயங்கள்லாம் நடக்கும்போது, சில ஆக்சிடெண்ட்டாக நம்மளை பார்க்கும்போது நம்மளை அறியாமையே ஓ my God, கடவுளே, ஆண்டவனே அப்படின்லாம் நம்ம வந்து கதறோம் இல்லையா? அப்போ மட்டும் எப்படி நம்ம இறைவனை வந்து நினைக்கணும்னு தோணுது? வணக்கம் நண்பர்களே. இந்த பிரபஞ்சத்தை கூட நாம் வந்து எப்படி பேசுகிறது? இந்த பிரபஞ்ச சக்திக்கிட்டேருந்து பல ஆற்றல்களை நாம் வந்து எப்படி அடையிறது? நாம் கேட்குறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருமா? நம்ம நினைக்கிறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி வைக்குமா? இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன? முதல்ல நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவில் எப்படி வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது? இப்படி பல கேள்விகளுக்கான பதில்கள் தான் இந்த வீடியோ பதிவு. நம்மளோட புராண இதிகாச கதைகள் எல்லாம் நாம் படிச்சிருப்போம். முனிவர்களும் ரிஷிகளும் வந்து பல வருடங்கள் தவம் புரிஞ்சு இறைவன்கிட்டேருந்து பல சக்திகளை வந்து வரங்களாக பெற்றாங்க அப்படின்னு. இறைவன்னா யார்? இந்த பிரபஞ்ச சக்தி தான் வந்து இறைவன். அந்த பிரபஞ்ச சக்திக்கிட்டேருந்து தான் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து ஒரு தவத்தின் மூலமாக, தவம்னா என்ன? ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம், ஒரு யோகம், இது மூலயமா அவங்க பிரபஞ்சத்தை வந்து காண்டாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரி பிரபஞ்சத்தை கூட நம்ம நேரடியெல்லாம் பேசலாம் முடியாது, இல்லை ஃபோன் பண்ணியும் பேச முடியாது. நம்மளுடைய எண்ண அலைகளின் மூலமாக தான் வந்து பிரபஞ்ச சக்தியோட ஒரு தொடர்பு கொள்ள முடியும். நம்ம எண்ண அலைகள் வந்து பல்வேறு வேவ் லென்த்துன்னு சொல்லுவாங்க, அலை நீளம்னா அது பல ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பிரபஞ்ச சக்திக்கிட்டேருந்தும் பல வேவ் லென்த்து வந்து உருவாகும். நம்மளுடைய எண்ண அலைகளின் வேவ் லென்த்தும் பிரபஞ்சத்தினுடைய வேவ் லென்த்தும் அதில் பல பல வேறுபட்ட வேவ் லென்த் இருக்கும், பல ஃப்ரீக்குவன்சி இருக்கும். நம்மளுடைய எண்ணங்களுடைய ஃப்ரீக்குவன்சியும் பிரபஞ்சத்தோடைய ஃப்ரீக்குவன்சியும் மேட்ச் ஆகும்போது நம்மளால் பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். எப்படி வந்து நம்ம ரேடியோ, டிவி இதிலெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீக்குவன்சி செட் பண்ணி ஒரு சேனல் மாற்றுறோம், ஒரு இன்னொரு ஸ்டேஷன் இன்னொரு ஸ்டேஷன் வந்து நம்ம கேட்குறோம் இல்லையா? இதே மாதிரி தான் வந்து நம்மளுடைய எண்ணங்களுடைய வேவ் லென்த்தும் பிரபஞ்சத்துடைய வேவ் லென்த்தும் ஒரு மேட்ச் ஆகும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு தொடர்பு கிடைக்கும். இந்த முறையில் தான் நாம் வந்து பிரபஞ்சத்தை கூட ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்க முடியுமே தவிர டைரெக்டாக பிரபஞ்சத்தை கூட பேசலாம் முடியாது. உங்களுடைய எண்ண அலைகளின் ஒரு ஃப்ரீக்குவன்சி மூலயமா நீங்கள் வந்து பிரபஞ்ச சக்தியோட அதோடைய ஒரு ஃப்ரீக்குவன்சி, அதுக்கிட்ட பல ஃப்ரீக்குவன்சி இருக்குது, அதோட ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகி நீங்கள் வந்து காண்டாக்ட் வச்சுட்டீங்க, ஒரு தொடர்பு ஏற்படுத்திட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க அது உங்களுடைய மனதில் தான் இருக்குது, அது உங்களுடைய முடிவில் தான் இருக்குது. நீங்கள் என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுக்கும். உங்களுடைய எண்ண அலைகள் நேர்மறையாக இருந்தால் நேர்மறையான விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய எண்ண அலைகள் வந்து எதிர்மறையாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆரம்பத்தில் நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த பிரபஞ்ச சக்தி வந்து நிறைவேற்றி வைக்காது. நீங்கள் கேட்குறதுக்கு, அதாவது நீங்கள் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது பிரபஞ்சம் வந்து உங்களை சோதிக்கும்.
அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து இந்த மனிதன் நம்புறானா அப்படின்னு வந்து ஒரு சோதனை வைக்கும். அதாவது எந்த ஒரு குருவுமே தன்னுடைய சீடனுக்கு வந்து எடுத்த உடனே எல்லாமே கொடுத்துட மாட்டார். அவருடைய பல சக்திகளை வந்து ஒரு சீடனுக்கு கொடுக்கணுன்னா அவர் வந்து அந்த சீடன் வந்து அதுக்கு தகுதியானவனான்னு பார்ப்பார். அதுக்கு பல சோதனைகளை வைப்பார். அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்ச சக்தியும் இந்த மனிதன் எதை கேட்டாலும் உடனே கொடுத்துறாது. அது வந்து பல சோதனைகளை வச்சு தான், அந்த சோதனைகளெல்லாம் நம்ம தேர்ச்சி அடைஞ்சாதான் நம்மளுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற்றி வைக்கும். பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வைக்கிற சோதனையில் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கணும். அப்போ தான் வந்து பிரபஞ்சம் அடுத்து நீங்கள் நினைக்கிற விஷயங்களெல்லாம் நிறைவேற்றி வைக்கும். நீங்கள் வந்து அதை நம்பணும். நீங்கள் எது நடந்தாலும் வந்து இது வந்து நம்மளுடைய நன்மைக்கே அப்படின்னு நினைக்கணும். இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நம்ம பிறக்கிறோன்னா நம்ம அனுபவிக்க போகிற விஷயங்கள் அத்தனையுமே வந்து நம்ம பூர்வ ஜென்ம புண்ணிய அந்த கணக்கு வழக்கு இருக்கு இல்லையா, கர்ம வினைகள், அதன் பிரகாரம் தான் நம்ம அந்த வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கோம். நாம் இந்த பிறவியில் வந்து பிறக்கிறோம் அப்படின்னாவே அது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினை பிரகாரம் தான் இந்த பிறவி நமக்கு அமையும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கமும் நம்ம வாழ்க்கையினுடைய இறுதியும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. இது ரெண்டுமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. பாதைகள் வேணால் மாறலாம், வேறு வேறு பாதைகளில் நம்ம பயணிக்கலாம். ஆனால் போய் சேர்ற இடம் வந்து இறுதி இடம் வந்து ஒரு இடமா தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. நமக்கு வந்து இந்த இடைப்பட்ட காலங்களில் தான் நிறைய கன்ஃபியூஸே உருவாகும், நிறைய குழப்பங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம வந்து இறை சக்திக்கிட்ட வந்து நம்ம பல ஆற்றல்களை பெற்றாலும் நீங்கள் இறுதியில் போய் சேர்ற இடம் அதுதான். அந்த முடிவு வந்து அது ஒன்று தான். அதில் நீங்கள் எந்த மாற்றமும் உங்களால் ஏற்படுத்திக்க முடியாது. இதுதான் வந்து இந்த வாழ்க்கையினுடைய ரகசியம். நீங்கள் அந்த இறை சக்தியோட உங்களை எப்படி டியூன் பண்ணுறது, எப்படி வந்து தொடர்பு வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். தியானம் தான் நீங்கள் பயிற்சி பண்ணணும். தியானம்னா எப்பயாவது ஒரு முறை ஒரு நாளைக்கு ஒரு half an hour, 1 hour அது வந்து தியானம் நீங்கள் வந்து ஒரு தீவிர முயற்சியாக பண்ணுறது அது ஓகே. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நீங்கள் வந்து அந்த இறை சக்தியோட நினச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த இறை சக்தியை நினைப்போடவே நீங்கள் எல்லா செயல்களையும் பண்ணணும். இப்போ நம்மளால் தடுக்க முடியாமல் சில மிகப்பெரிய விபரீதங்கள் நடக்குது, ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டை நீங்கள் டக்குன்னு ரோட்டில் பார்க்குறீங்க. அப்போ என்ன நினைக்கிறீங்க? உங்களை அறியாமலே வந்து ஓ my God, கடவுளே, ஆண்டவா அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்போ மட்டும் இறை சக்தியை வந்து நம்ம மனசு வந்து ஏன் ஆட்டோமேட்டிக்காக நினைக்கிது? அதே மாதிரி தான் சின்ன சின்ன செயல்களை நீங்கள் ஈடுபடும் போதும் இயற்கையாகவே உங்கள் மனசு வந்து எப்பயுமே அந்த இறை சக்தியை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். நினைப்போடவே நீங்கள் எல்லா செயல்களையும் பண்ணணும். நீங்கள் வந்து சாப்பிடும் போது, நடக்கும் போது, வேலை செய்யும் போது, இந்த மாதிரி எப்பயுமே வந்து இறை சக்தியை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வாழ்கிற இந்த உடலை மறந்துடணும், இந்த ஸ்தூல உடலை மறந்துடணும்.
நாம் யாருன்றது ஒரு ஆத்மா. அந்த நினைவு தான் நம்ம மைண்டில் எப்பயுமே இருக்கணும். நான் ஒரு ஆத்மா, என்னுடைய தந்தை வந்து பரமாத்மா. இந்த இறை சக்தியிலேயே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக ஒரு தொடர்பு கிடச்சிரும். அப்புறம் நீங்கள் வந்து என்ன நினச்சாலும் அதுதான் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் முதல்ல எல்லாமே நடக்கும். அப்படி நினச்சாலும் நீங்கள் வந்து மனசு தளர்வடையக்கூடாது. இது வந்து ஒரு சோதனையாக எடுத்துக்கணும். ஓகே, இது வந்து தான் நமக்கு வந்து சரியான வழி காட்டுது, இந்த இறை சக்தி வந்து நமக்கு இந்த வழி தான் காட்டுது அப்படின்னு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நமக்கும் இறை சக்திக்கும் உள்ள தொடர்பு என்ன, ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள உறவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லாருமே, நாமன்னா நாம் மனிதர்கள் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கிற புல், பூண்டு, மரம், செடி, கொடி, மண், பாறை எல்லாமே ஒவ்வொரு அணுத்துகளும் இந்த இறை சக்தியிலேருந்து உருவானது தான். இந்த இறை சக்தியிலே உருவானது தான் பல கோடி நட்சத்திரங்கள், கிரகங்கள், கேலக்சிகள். நீங்கள் ஏற்கனவே அஸ்ட்ரானமிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம எல்லாருக்கும் தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா இறைவனாகிய இந்த இறை சக்தி தான். இந்த இறை சக்தியை தான் இறைவன், கடவுள், அதுக்கப்புறம் ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு பேர் வச்சு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நெருங்கிய ஒரு தொடர்பு, இவ்வளோ நெருங்கிய ஒரு உறவு வந்து நமக்கும் அந்த இறை சக்திக்கும் இருக்கும்போது நம்மளால் அந்த இறை சக்தியை வந்து ஈஸியாக காண்டாக்ட் பண்ணி நமக்கு தேவையான சக்திகளை வந்து ஈஸியாக அதுக்கிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த இறை சக்தி கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுத்துரும். அதாவது நீங்கள் நல்லது கேட்டாலும் கொடுத்துரும், கெட்ட விஷயங்களை கேட்டாலும் அந்த சக்தி வந்து உங்களுக்கு கொடுத்துரும். இப்போ நம்மளோட உடம்புக்குன்னு ஒரு தந்தை இருப்பார் இல்லையா? இந்த உலகத்தில் நாம் வந்து உயிர் உருவாகிறதுக்கு காரணமான அந்த தந்தை, அந்த தந்தை தான் வந்து உங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்த்து கொடுப்பாரு. ஆனால் நம்மளுடைய ஆத்மாவுடைய தந்தை இறை சக்தி இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி சாதாரண உறவு முறைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் இறை சக்தி. அந்த இறை சக்தி இந்த ஆத்மா என்ன விரும்புதோ அதை அப்படியே கொடுத்துரும். அதனால் இந்த இறை சக்தி கிட்டேருந்து ஆத்மாவாகிய நாம் என்ன சக்தியை வாங்க போகிறோம், நல்லதை வாங்க போகிறோமா இல்லை தீமையான விஷயங்களை வந்து அதுக்கிட்டே நம்ம கேட்க போகிறோமான்றது நாம தான் முடிவு பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரபஞ்ச சக்திக்கும் மனிதனுடைய ஆத்மாவுக்கும் இடையிலான தொடர்பு பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி kandathum katrathum Jagan இந்த சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.